பலத்த கைத்தட்டலோடு அழைக்கிறேன்.
இந்திய ஜனநாயக கட்சியினுடைய மாநாட்டில் இங்கே எனக்கு பின்னாலே விழா பேருரையாற்றுவதற்காக வருகின்றிருக்கின்ற பார்போற்றும் பாரிவேந்தர், பார்க்கவ குலத்தின் ஈடு இணையற்ற தலைவர், பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய நிறுவனர், எனது பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய ஐயா பாரிவேந்தர் அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர், அமைதியானவர், ஆர்ப்பாட்டம் இல்லாதவர், எதையும் சாதிக்கின்ற திறமை உள்ளவர், மிகப்பெரிய மனிதாபிமானி அன்பு சோர் ரவி பச்சமுத்து அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய ராஜன் அவர்களே, பார்க்கவகுல முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் எனது அன்புக்குரிய அண்ணன் கோவை தம்பி அவர்களே, முனைவர் சண்முகம் அவர்களே, வரவேற்பையாற்றிய சிதம்பரநாதன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய மதிப்புக்குரிய ராஜன் அவர்களே, மணிமங்கை அவர்களே, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த இயக்கத்தின் சட்டமன்ற உறுப்பினர்கள் தாமரை ராஜேந்திரன் அவர்களே, எனது அன்பு தம்பி அருள்மொழி தேவன் அவர்களே, குமரகுரு அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் சண்முகநாதன் அவர்களே, பாலசுந்தரம் அவர்களே, பரமேஸ்வரி அவர்களே, விநாயகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற
முன்னாலே இருக்கிற முன்னாலே இருக்கிற இளைஞர்கள் உங்களுடைய உணர்ச்சியை காட்டியது போதும்.
மற்ற தலைவர்கள்
பொறுமையாக இருந்து பேச்சை கேட்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அக்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, பரமேஸ்வரி அவர்களே, இந்த விழா மேடையில் இன்றைக்கு இவ்வளவு பெரிய மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு இந்த ஆட்சியின் மீது ஏற்பட்டிருக்கின்ற ஒரு வெறுப்பு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு ஐயா பாரிவேந்தர் அவர்கள் தன்னுடைய உழைப்பாலே முன்னேறியவர்கள், தன்னுடைய சொந்த உழைப்பால் முன்னேறி இந்த தமிழ் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, நமது ஐக்கிய ஜனநாயக கட்சியினுடைய சார்பாக அனைவரும் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை சந்திக்கின்ற தலைவராக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்ந்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் தலைவர் தான் நமது பாரிவேந்தர் ஐயா அவர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக மிகையாகாது. அவர்கள் நினைத்திருந்தால் இன்றைக்கு எப்படி வேண்டுமானால் இருந்திருக்கலாம். இன்றைக்கு அவருடைய எஸ் ஆர் எம் நிறுவனத்தில் மட்டும் ஐயாயிரம் பேர்களுக்கு மேலாக ஐயாயிரம் பேர்களுக்கு மேலாக இன்றைக்கு இலவசமாக படிப்பதற்கு உதவி செய்கிறார்கள். அங்க மருத்துவமனையில் வருகிற எல்லோருக்கும் இன்றைக்கு இலவசமாக எல்லோருக்கும் இன்றைக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்கு உதவி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து இன்றைக்கு எதையும் எதிர்பாராமல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நல் எண்ணத்தையும் பெற்றவர். நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வரும்போதெல்லாம் ஐயா பாரிவேந்தர் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். உலகத்திலே மிகப்பெரிய தலைவர், இன்றைக்கு முகத்திலே மிகப்பெரிய தலைவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவருடைய கரத்தை பின்பற்றி எதையும் எதிர்பாராமல் இது தமிழ் மண்ணுக்கும் தமிழ் கலாச்சாரத்தையும் பாதுகாக்கின்ற நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், புரட்சித் தலைவி அம்மாவுடைய அன்பை பெற்ற பொதுச் செயலாளர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அன்பை பெற்ற பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையிலே இருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில் தன்னையும் இணைத்துக் கொண்டு நமது அன்புக்குரிய சகோதரி மணிமங்கை பேசினார்களே, எத்தனை சீட்டுகள் என்பது முக்கியமல்ல, எப்படிப்பட்ட எண்ணத்தோடு இருக்கிறோம் என்ற உணர்வோடு இன்றைக்கு இன்றைக்கு இந்த பகுதியில் இவ்வளவு பேர் கூடியிருக்கின்ற சொன்னால் இது மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்திற்கு அடிப்படையாக அமைந்து கொண்டிருக்கிறது. நான் சேலத்திலிருந்து வருகிறேன். சேலத்திலே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக விளையாட்டு பிரிவினுடைய சார்பாக அங்கு நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டு விட்டு வருகின்ற வழியெல்லாம் பார்த்தேன். இன்னும் பேருந்துகள் வந்து கொண்டே இருக்கிறது. எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் சொன்னார்கள், இந்த பகுதி மட்டுமல்ல எல்லா பகுதியிலும் இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தொண்டர்கள் கொடிபிடித்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அது பாரிவேந்தர் ஐயா அவர்கள். பாரிவேந்தர் என்று சொன்னால் கடையேழு வள்ளல்கள் ஒருவர் பாரி. ஆனால் வேந்தர் என்று சொன்னால் அரசன் என்று பொருள். வள்ளலாகவும் அரசனாகவும் இருந்து விளங்கிக் கொண்டிருக்கின்ற நமது பாரிவேந்தர் ஐயா அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கு வைத்து இன்னைக்கு தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அண்ணன் கோவை தம்பி அவர்கள் பார்க்கவ குலத்தின் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவராக இருந்து வருகிறார். உங்களுக்கு எல்லாம் ஒரு கேள்வி, பார்க்கவ குலம் என்று சொன்னால் நத்தமன், மலையம்மன், சுதர்மன்.
நான்கு பிரிவுகள்: நத்தமன், மலையம்மன், சுதர்மன். இன்னும் ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் ஒன்று யாருக்காவது மேடையில சொல்ல முடியுமா? அதுதான் நயினார். பார்க்கவ குலத்திலே நத்தமன், மலையம்மன், சுதர்மன், நயினார். நயினாரும் சேர்ந்தால் அது பார்க்கவ குலம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நயினாரும் நான் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே கூடியிருக்கிற கூட்டம் எதையும் எதிர்பார்த்து வந்த கூட்டம் அல்ல. ஐயா பாரிவேந்தருடைய கொள்கை அடிப்படையில் வந்திருக்கிற கூட்டம். ஆனால் கொள்கை இல்லாமல் ஒரு கூட்டம் இன்றைக்கு கூடிக்கொண்டே இருக்கிறது. ஜனநாயகம் தழைக்க குடும்ப ஆட்சி அகற்றப்பட வேண்டும். ஜனநாயகம் தழைக்க குடும்ப ஆட்சி நடத்தப்பட வேண்டும். தன்மானம் காக்க இலவசங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். தன்மானம் காக்க இலவசங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். டாஸ்மாக் மூடப்பட வேண்டும். இது கொள்கை. இது இந்த கொள்கை உள்ள தலைவன் தான் இந்த நாட்டில் வாழ முடியும். அப்பேற்பட்ட தலைவர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள். பெண்களுக்கு சம உரிமை. இந்த மேடையிலே பெண்களை சம உரிமையோடு இன்றைக்கு அடுத்து வாழ்த்துறை வழங்க சொல்லியிருக்கிறார். ஊழல்கள் ஒழிக்கப்பட வேண்டும். விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒருவர் இந்த நாட்டை ஆள வேண்டும். விவசாயிகளின் குடும்பத்தில் நாட்டை ஆள வேண்டும். விவசாயிகளின் தலைவராக நமது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக அவர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். தமிழர் இந்த நாட்டை ஆள வேண்டும். விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் நாட்டை ஆள வேண்டும். எப்படிப்பட்ட கொள்கை! ஆனால் நீங்க கோட்டையில் இருக்கிறவர்கள் கொள்கை அடிப்படையில் வாழ்கிறார்களா? இல்லை. டாஸ்மாக்கை மூடுவோம் என்று சொன்னார்கள், மூடினார்களா? இல்லை. டாஸ்மாக்கை படிப்படியாக குறைப்போம் என்று சொன்னார்களே, செய்தார்களா? இல்லை. கரூரிலே ஒரு சம்பவம், நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனார்கள் கரூரிலே. நாற்பத்தி ஓரு பேர். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வருகிறார். நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனதற்கு யார் காரணம்? கரூரில் உள்ள முன்னாள் அமைச்சர் காரணம். கரூரிலே ஒரு மரணம். எந்த சம்பவம் எடுத்தாலும் கரூரிலே நடைபெறுகிறது. அங்கே கல்குவாரி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை போக்க, அதை பார்க்க போன ஒரு வீடியோ Twenty four bar seven Tamil T V, twenty four bar seven Tamil T V reporter அந்த கல்குவாரியை பார்த்து, அனுமதியின்றி இருந்த கல்குவாரியை பார்ப்பதற்காக போகிறார். அடிச்சு தாக்கப்படுகிறார், அடிச்சு தாக்கப்படுகிறார்கள். ஊடகங்கள், மீடியா எதை வெளிப்படுத்தினார்களா? இல்லை. மீடியாக்கள் இன்னும் பெண் நிறுவனம், மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய மருமகன் பெண் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். அந்த மீடியா ஊழியர் அடித்து தாக்கப்படுகிறார். நேற்று முன்தினம் அவர் பேரிலே எஃப் ஐ ஆர் போடப்படுகிறது. அதுவும் எங்கே நடைபெறுகிறது? கரூரிலே நடைபெறுகிறது. கல்குவாரி நடைபெறுவதும் கரூரிலே, பத்திரிகையாளர் தாக்கப்படுவதும் கரூரிலே, நாற்பத்தி ஒருவர் மரணம் இறந்து போவதும் கரூரிலே. எவ்வளவு மோசமான ஆட்சி! யார் அடிபட்டார்களோ அவர்கள் மீதே எஃப் ஐ ஆர் வழக்கு பதிவு செய்யப்பட அவ்வளவு மோசமான ஆட்சி இன்னைக்கு தமிழகத்தில் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் தட்டி கேட்கிறதற்காகத்தான் இந்த மாநாடு, ஐக்கிய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய மாநாடு ஐயா பாரிவேந்தர் தலைமையில் நடைபெறுகிறது. பாரத நரேந்திர மோடி அவர்கள் கடந்த மாதம் மதுராந்தகத்திலே வந்தார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சார்பாக அண்ணன் எடப்பாடி அவர்கள் கலந்து கொண்டார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணன் டி டி வி தினகரன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். தமிழ் மாநில காங்கிரசினுடைய சார்பாக நமது ஐயா ஜி கே வாசன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த மாநாட்டில் ஐயா பாரிவேந்தரும் அண்ணன் பச்சைமுத்து அவர்களும் கலந்து கொண்டார்கள். அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சி, நீதி கட்சி, அதனுடைய தலைவர் அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள், இப்படியாக எல்லா தோழமை கட்சிகளும் அதிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். ஆனால் பொதுக்கூட்டம் என்றுதான் கூட்டத்தை கூட்டினோம். ஆனால் பொதுக்கூட்டம் என்றுதான் கூட்டத்தை கூட்டினோம். ஆனால் அங்கு நடைபெற்று முடிந்தது மிகப்பெரிய மாநாடு. ஐந்து லட்சம் பேர் கூடினார்கள். அடுத்தும் மதுரையிலே ஒன்னாம் தேதி வர இருக்கிற ஒன்னாம் தேதி அதே மாதிரி பத்து லட்சம் பேர் கூடுற தேசிய ஜனநாயக கட்சியின் கூட்டணி நடைபெற இருக்கிறது. நீங்கள் அத்தனை பேரும் ஐயா பாரிவேந்தருடைய வேண்டுகோளை ஏற்று அனைவரும் மதுரையிலே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு மதிப்புக்குரிய திருமாவளவன் அந்த கூட்டணியில் இருக்கிறார். சத்தமே இல்லை. ஆனால் வேங்கைவயல் சம்பவம் சத்தமே இல்லை. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை திருமாவளவன் ஒன்றுமே சொல்லவில்லை. இங்கே பக்கத்தில் இருக்க முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் பெண்களை கேவலமாக நின்றால் எவ்வளவு படுத்தால் எவ்வளவு, நின்றால் எவ்வளவு படுத்தால் எவ்வளவு என்று பெண்களை கேவலமாக பேசுகிற முன்னாள் அமைச்சர்கள்.
ஓசி பஸ் என்று சொன்ன முன்னாள் அமைச்சர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் கல்வி கடன் ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள், செய்யவில்லை. விவசாய கடன் தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார்கள், செய்யவில்லை. பத்திரப்பதிவு கட்டணம் குறைப்போம் என்று சொன்னார்கள், இப்பொழுது கூட்டியிருக்கிறார்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் சொத்து வரி கூட்ட மாட்டோம் என்று சொன்னார்கள், இன்றைக்கு சொத்து வரி கூட்டியிருக்கிறார்கள். மின்சார கட்டணம் கூடியிருக்கிறது. அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் மின்சார கட்டணத்தை எங்கள் ரசீதை பார்த்தாலே ஷாக்கடிக்குது என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு மின்சார கட்டணத்தை கூட்டியிருக்கிறார்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமை, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரன், அங்கே ஆற்காட்டிலே தெய்வ செயல். எல்லா பாலியல் வன்கொடுமைகளும் செய்வது திமுகவை சேர்ந்தவர்கள் மட்டுமே செய்கிறார்கள். யாரும் தட்டி கேட்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அகற்றப்பட வேண்டும். சென்னையில் வெள்ளம் நாலாயிரம் கோடி ரூபாய் யாருடைய ஆட்சி காலத்தில் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது? இன்றைக்கு திமுக ஆட்சியில் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா நகராட்சியிலும் ஊழல். யாருடைய ஆட்சியில்? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஐயா பாரிவேந்தருடைய கொள்கை என்ன? குடும்ப ஆட்சி அகற்றப்பட வேண்டும். ஆனால் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள், அவருடைய மகன் இன்றைக்கு முன்னாள் இன்னைக்கு அமைச்சர் முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள், ஆனால் அதன் பிறகு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அடுத்த முதலமைச்சராக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழை பற்றி பேசுகிறார்கள். நேற்று முன்தினம் கூட மலேசியாவுக்கு சென்றிருந்த நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள் அண்ணன் ரவி பச்சமுத்து அழகாக பேசினார். மலேசியாவில் போய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. மலேசியாவிலே பாரத நரேந்திர மோடி சொல்கிறார், எங்களுக்கு தமிழ்நாடு என்ற ஒரு மாநிலம் இருக்கிறது. அந்த தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள் மிகப்பெரிய பங்களிப்பை இந்தியாவுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய பங்களிப்பை இந்தியாவுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய கலாச்சாரம், மிகப்பெரிய பண்பாடு, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தோன்றிய மொழி எங்களுடைய தமிழ் மொழி என்று மலேசியாவில் பேசுகிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டுமா சொன்னார்? தமிழ்நாட்டிலே ஒரு மறைந்த தலைவர் இருக்கிறார், லெஜண்ட். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் எம்ஜிஆர் வாழ்ந்த மண் இந்த தமிழ் மண். இந்த மண்ணில் ஊழல்கள் அகற்றப்பட வேண்டும். இந்த மண்ணில் எம்ஜிஆர் வாழ்ந்த மண்ணில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எம்ஜிஆருடைய வழியிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வழியிலே ஐயா பாரிவேந்தர் அவர்களும் பச்சமுத்து அவர்களும் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாடு வெற்றி பெற்று வெற்றி பெற்றாகிவிட்டது. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் அனைவரும் ஐயா பாரிவேந்தர் வழியிலே கொள்கை அடிப்படையில் நடக்க வேண்டும், வாழ வேண்டும். நல்லாட்சி மலர்வதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உங்களுடைய ஆதரவுகளை தர வேண்டும் தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையை மிக சிறப்பாக ஆற்றிய திரு நயினார் நாகேந்திரன் ஐயா.